அனைவருக்கும் onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று ஜூலை 27 ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவினுடைய நினைவு தினம். ஒவ்வொரு வருடமும் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவினுடைய பிறந்த தினம், நினைவு தினம், இந்த இரண்டு தினங்களுக்கு onlinemania சார்பாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காண்டி ஆஃபர்ஸ் அப்படின்ற முறையில் ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு ஆஃபர்ஸ் அப்படின்றது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு, குறிப்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 2A எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காண்டி ஒரு ஆஃபர்ஸ் அப்படின்றத அறிவிக்க போகிறோம். அதை பற்றின டீட்டெயிலை தான் இந்த வீடியோ பதிவில் நான் தொடர்ச்சியாக சொல்ல போகிறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பதிவு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். yourexam.online இது நம்மளுடைய வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் இந்த குரூப் 2 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் அக்சஸ் பண்ணுறது மாதிரி, சரிங்களா? 100 கேள்விகள் அடிக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை ஃபுல்லாத்துலேயுமே எல்லாத்தையுமே நாங்கள் வெப்சைட்டில் ஃபுல்லாக அப்லோட் பண்ணி வச்சிட்டோம். அதை ஃபுல்லாத்தையுமே நீங்கள் அக்சஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸாக 200 ருபீஸ்க்கு நம்ம ஒரு ஆஃபரில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? இந்த ஆஃபர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு வேகமாக ஜாயின் பண்ண முடியுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு நாங்கள் என்னென்னலாம் கொடுப்போம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ இந்த மை கோர்சஸ்க்குள்ளே போனீங்கன்னா இதில் ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதியில் என்னென்னலாம் கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 to 10th new Samacheer maths அப்படின்றது கவர் ஆகும். onlinemania current affairs அப்படின்றது கவர் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது கவர் ஆகும். General studies for all TNPSC exam, general ஸ்டடீஸ்னா history, INM, unit 8, unit 9 அந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாமே உள்ளக்குள்ள இருக்கும், அது இதில் கவர் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா unit wise test 6th to 10th new Samacheer social science, 6th to 10th new Samacheer science, இது ஃபுல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகி தான் வரும். ஓகேங்களா? இப்போ இதில் நாம் எப்படி அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அப்போ நம்ம மேக்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணியிருப்போம்னா ஸ்டாண்டர்ட் வைஸாகவே அப்டேட் பண்ணி வச்சுருப்போம். 6th standard, 7th standard, 8th standard, 9th standard, 10th standard அப்படின்றது மாதிரி ஒவ்வொருதுக்குமே நீங்கள் படிக்கிறதுக்கு தேவையான பிடிஎஃப்பும் அதற்கு தேவையான வேர் டு ஸ்டடி, நீங்கள் ரெஃபர் பண்ணுறதுக்கான வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டர்டு உள்ளக்குள்ள உங்களுக்கு சிலபஸ் வைஸ் அப்படின்றது மாதிரி நம்ம பக்காவாக ரெடி பண்ணி ஆல்ரெடி வச்சிட்டோம். இதை நீங்கள் கோத்ரூ பண்ணீங்கனாலே, இதில் இருக்கக்கூடிய இதை கோத்ரூ பண்ணீங்கனாலே போதுமானது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் வரக்கூடிய காலங்களில் சரி, வரக்கூடிய காலங்களிலும் சரி, ஏற்கனவே கேட்கப்பட்டதுலையும் சரி, அதிகபட்சம் ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் அதிகமாக கேட்குறாங்க. அதனால இந்த மாதிரி ஒன்றை நம்ம ரெடி பண்ணி ஆல்ரெடி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இது மேக்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக 6th-லேருந்து 10th வரைக்கும் நான் அப்டேட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்க. இப்போ இந்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் கொஷினுக்காண்டி நம்ம ரெடி பண்ணி வச்சது. இப்போ நான் இதில் வந்து 2023 இருக்கக்கூடிய கொஷின்ஸை எப்படி அட்டன் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறேன். இப்போ மார்ச் 2ல் இருக்கக்கூடிய 2 எக்ஸாம், மார்ச் அந்த மாதத்தில் நடந்த 2 எக்ஸாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா assistant professor of psychology cum clinical psychologist in Tamil Nadu medical service அப்படின்ற எக்ஸாம் நடந்திருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா veterinary assistant surgeon in Tamil Nadu அதுக்கு நடந்திருக்கு. அனிமல் ஹஸ்பண்டரி சர்வீஸ் நடந்திருக்கு. அதுக்கடுத்து bursar in Tamil Nadu education service 3 இது நடந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ இதுக்கு தேவையான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றதும் வீடியோ கிளாஸஸ், அதாவது மேக்ஸுக்கான வீடியோ சொல்யூஷன்ஸும் இதில் நம்ம அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓகே, இதான் ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கான பேஜ். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய நேமை நீங்கள் டைப் பண்ணி, சரிங்களா, உங்களுடைய ஃபோன் நம்பரை டைப் பண்ணுறது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி உங்களுடைய சிட்டி சப்மிட் கொடுத்துட வேண்டியதுதான். ஓகேங்களா? கொஷின்ஸை நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு இதற்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணால் டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரியானதுன்னா சரியானது, தவறானதுன்னா தவறானது அப்படின்றது மாதிரி காட்டுறது மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா எத்தனை கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்றத காட்டும். ஓகேங்களா? இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸில் நீங்கள் 100 கொஷினையும் நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நீங்கள் எழுதி பார்க்குறது மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? மொத்த கொஷின் எவ்வளவு, அதுக்கு நாங்கள் பாயிண்ட்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்கோம், மொத்த டைமிங் எவ்வளோ அலாட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ 100 கொஷினுக்கு நம்ம ஓவராலாக பார்த்தீங்கன்னா 200 நிமிஷத்தை நம்ம டைம் அலாட் பண்ணி வச்சிருக்கோம். இதில் எத்தனை கொஷின் இருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். எந்த கொஷினை வேணாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது ஃபுல்லாமே நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஸ்கோர் அப்படின்றத காட்டிடும். ஓகேங்களா? இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு இந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். 2017லேருந்து 2023 24 கரண்ட் எக்ஸாம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்போ இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலே நிறைய உங்களுக்கு என்ன பண்ணுறோம்னா நிறைய ப்ரீவியஸ் இயர்ல நீங்கள் இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணீங்கனாலே நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கொஷின் எப்படி எடுக்கிறாங்க, எப்படி நம்ம வந்து அது ரிலேட்டடாக ஏதாவது கொஷின் கேட்டாங்கன்னா நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்ற நிறைய விஷயங்களை ப்ரீவியஸ் இயர் கொஷினை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நிறைய தெரிஞ்சுக்கலாம். இதில் நாங்கள் 2012லேருந்து நம்ம என்ன பண்ணிக்கோம்னா எல்லாத்துக்குமே பிடிஎஃப், அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ எப்படி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அது ஃபுல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். நாம வந்து 2017லேருந்து எல்லாத்துக்குமே வந்து ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது 2017லேருந்து நம்ம எல்லாத்துக்குமே ஆன்லைன் டெஸ்ட் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அது வந்து பேக்கில் போயிட்டு இருக்கு. அது ரொம்ப 2017க்கு முன்னாடி கட்டலும் 2017க்கு அப்புறம் இருக்கக்கூடிய இதில் ஆன்லைன் டெஸ்ட் அடிச்சு பார்க்குறதா ரொம்ப எஃபிஷியண்டாக இருக்கும் அப்படின்றதுனால இதுக்கு முன்னாடி உள்ளதில் பிடிஎஃப் எல்லாத்துக்கும் இருக்குது. இந்த 2017க்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அப்போ எப்படி கொடுத்துருக்கோன்றதை பாருங்கள். இப்படியே தான் எக்ஸாமு எந்த டேட்டில் நடந்துச்சு, எப்போ டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்துச்சு, இந்த ஃபார்மேட்டில் தான் உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பக்காவாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா general studies for all exam அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொரு யூனிட் வைஸாக இருக்கும். Indian geography, Indian economy, general science, history, INM, Indian polity இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் ஹிஸ்ட்ரி அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தலைப்புகள் சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், விஜயநகர பாமினி அரசுகள், தென்னிந்திய வரலாறு, இந்த மாதிரி தலைப்புகள் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த தலைப்புக்குள்ள போயிடும். அதுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் அதற்கான வேர் டு ஸ்டடி இருக்கும். அதுக்கான video classes, reference video classes இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இது மாதிரி தான் நம்ம என்ன பண்றோம்னா எல்லா யூனிட்டுக்குமே உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நீங்க இதை ஃபுல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணி ரெஃபரன்ஸ் வீடியோ பார்த்துட்டு நீங்க வந்து ஸ்டடி மெட்டீரியல் வச்சு படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்லைன் டெஸ்ட் அடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இது வந்து உங்களுக்கு டாபிக் வைஸாக இது பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நம்ம யூனிட் வைஸாகவும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதாவது இப்போ சயின்ஸ் இருக்கு அப்படின்னா சயின்ஸ்ல எத்தனை பாடம் இருக்கும், ஒவ்வொரு பாடமா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு பாடத்தையுமே நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டி அப்படின்றத நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது 6ல இருந்து 10 வரைக்கும் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதே மாதிரி சோசியல் சயின்ஸ் 6ல இருந்து 10 வரைக்கும் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ 6ல இருந்து 10 வரைக்கும் சோசியல் சயின்ஸ் இருக்குன்னா ஒவ்வொரு பாடத்தையுமே இங்கே குறிப்பிட்டிருப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வேளாண்மை கூறுகள், இந்திய சர்வதேச உறவுகள், வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். அப்போ இந்த பாடத்தை நான் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய பிடிஎஃப் ஃபைல், ஓகேங்களா, அதாவது பிடிஎஃப் ஸ்கூல் புக் பிடிஎஃப் இருக்கு பார்த்தீங்களா, அதை நாங்கள் அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு புக் பேக் கொஷினும் உங்களுக்கு இதுலேயே அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். லாஸ்ட் யூனிட் வரும்போது இப்போ டேர்ம்னா டேர்ம் 1ல எத்தனை கடைசி யூனிட் வரும் பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களுக்கு புக் பேக் கொஷினும் ஆன்சரோட அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த டெஸ்ட் அடிச்சு பார்க்குறதுனா இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது வந்து ஓப்பன் ஆகும். அதே மாதிரி சேம் அடிச்சிங்க அப்படின்னா கொஷின் வந்துடும். ஓகேங்களா? தற்போது இந்தியாவில் டேஷ் பருத்தி நெசவாலைகள் உள்ளன அப்படின்றது மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இதில் எப்படி கொடுத்துருக்கோம்னா நீங்கள் ஃபுல்லாக சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்க, some of questions were not answer, please complete all question to continue. ஓகேங்களா? எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் காட்டுறது மாதிரி ரெடி பண்ணிக்கோ. இப்போ இந்த யூனிட்ல மட்டும் எத்தனை கொஸ்டின் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 145 கேள்விகள் இருக்கும். டென்த்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம நிறைய 100, 140, 180, 200 கொஸ்டினுக்கு மேலனா நிறைய கேள்விகள் எடுத்திருப்போம். நல்லா ஒர்த்தாகவும் எடுத்திருப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த யூனிட் வைஸாக நீங்கள் டெஸ்ட் அடிச்சு பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டியையும் உங்களுக்கு இதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றது சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு எல்லாமே இதுக்குள்ளே பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை நீங்கள் பக்காவாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக இந்த குரூப் 2 2A preliminary எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளக்குள்ள நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா அப்லோட் பண்ணியே வச்சுருக்கோம். ஓகேங்களா? மார்ச் ஏப்ரல் வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நீங்கள் என்ன பண்ணலாம்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பிப்ரவரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிப்ரவரி மாதத்துக்குள்ள பிப்ரவரி 1னா அதுக்கான வீடியோ கிளாஸஸ் இருக்கும். அதுக்கு கீழே அதற்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ணி வச்சுருப்போம். ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கு. இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலே போதுமானது. பக்காவாக நீங்கள் படிச்சீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இருக்குது, ஜென்ரல் ஸ்டடீஸில் எல்லா யூனிட் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யலாம். நம்ம நார்மலாக ஆன்லைன் கிளாஸில் 1000 ருபீஸ் வாங்குவோம். இந்த ஆஃபர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அந்த இரு தினங்கள் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதனால இந்த ஆஃபர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயாவினுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு 200 ருபீஸ்க்கு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இது எல்லாத்தையுமே நாங்கள் 200 ருபீஸ்க்கு நாங்கள் உங்களுக்கு ஆக்சஸ் கொடுக்குறோம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. இது வேண்டவங்க அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பேமெண்ட் லிங்க் மூலமாக பேமெண்ட் கட்டி நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒன் டேக்குள்ள உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கான ஆக்சஸ் அப்படின்றத கொடுத்துருவாங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி பேடிஎம், ஃபோன்பே, Google Pay அதற்கான நம்பரும் கீழே நாங்கள் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் வித் உங்களுடைய டீட்டெயிலை சில கீழே கொடுக்கப்பட்டுள்ள 2 நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்தராக என்ன பண்ணணும், எப்படி ஆக்சஸ் கொடுக்குற ப்ராசஸ் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணி ஒன் டேக்குள்ள உங்களுக்கு ஆக்சஸ் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த ஆஃபரை TNPSC Group 2 exam prepare பண்ணக்கூடிய அனைத்து மாணவர்களும் பயன்படுத்தணும் அப்படின்றத மட்டும் நான் கடைசியாக சொல்லிக்கிட்டு மற்றொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.